வணக்கம் நண்பர்களே. பாடகி சைந்தவி இவங்க கர்நாடக இசை பாடகி, திரை இசை பாடகி அப்படின்னு தன்னோட வாழ்க்கையில் மிக உயரமான ஒரு இடத்துக்கு வந்துட்டுருக்காங்க. அவங்களுடைய ஆர்வம், இசை மேலே இருக்கிற ஒரு பற்று, உழைப்பு இதெல்லாம் சொல்லலாம். சைந்தவி அவர்கள் ஐந்து வயசுலேருந்தே மேடைகள்லையும் இசை கச்சேரிகள்லையும் பாடியிருக்காங்க. ஆனால் முறைப்படி அவங்க கர்நாடக சங்கீதம் கற்றுக்கிட்டது பத்து வயசுலேருந்து. சின்ன வயசுலேயே கோவில்களில் பஜனை பாடுறதை கேட்டு அடம் பிடிச்சி நானும் பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட ஆரம்பித்தவங்க. கிளாசிக்கல் பாடகி ஆகிறது தான் இவங்களுடைய குறிக்கோள். திரை இசை பாடல்கள், பின்னணி பாடல்கள், ஆல்பம் சாங்ஸ் அப்படின்னு இது எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நடந்தது. எனக்கே ரொம்பவே அதிசயமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட இருபது ஆண்டுகள் இசை பயணம் இவங்களோடது. அந்நியன் படத்தில் இவங்க பாடின ரெண்டக்க ரெண்டக்க பாடல் இவங்களை ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போய் விட்டது. இவங்க பாடின எல்லா பாடல்களுமே ரொம்ப அருமையான பாடல்கள். மொழி தெரியலன்னா கூட வார்த்தைகளை அழகாக உச்சரிக்கிற ஒரு திறமை இவங்களுக்கு இருக்குது. அதோட அர்த்தம் கேட்டு எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க பாடுவாங்க. இதுதான் இவங்களோட ஸ்டைல். மெலடி குயின் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நிறைய மெலடி சாங்ஸ் இவங்க பாடியிருக்காங்க. இவங்களுடைய கச்சேரி பாடல்களெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது கேட்குறதுக்கு. ஆல்பம் சாங்ஸும் ரொம்ப அருமையாக இருக்குது இவங்களோட குரலில் கேட்குறதுக்கு. பிறை தேடும் இரவிலே அப்படிங்கிற ஒரு சாங் ரொம்பவே அருமையாக இருக்குது இவங்களோடது. குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள்கிட்ட இருந்து சின்ன வயசுலேயே பரிசு பெற்றவங்க சைந்தவி. ஒவ்வொரு பாடலுக்குமே உயிர் கொடுத்து பாடியிருப்பாங்க. அந்த இசையில் லயிச்சு பாடியிருப்பாங்க. இவங்களோட பாடல்களை உன்னிப்பாக கேட்கும் பொழுது இது நமக்கு நல்லாவே தெரியும். இவங்களோட அசுரன் படத்தில் எள்ளுவைய பூக்களைய சாங் பார்த்திங்கன்னா சின்ன குழந்த கூட அந்த பாட்டை கேட்டால் அழுதுரும். அந்த மாதிரியான ஒரு குரல் இனிமையோடு பாடியிருப்பாங்க. அதில் ஒரு மன அழுத்தம் இருக்கும், வேதனை இருக்கும். நடிகர்கள் தான் நடிப்பில் எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்துவாங்க. ஆனால் இவங்களோட வார்த்தையில் அந்த பாடலுக்கான மன வேதனையை பதிவு செஞ்சுருப்பாங்க. தன்னுடைய பள்ளி வகுப்பு தோழர் பத்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது ஜி வி பிரகாஷ் அவர்களுக்கும் இவர்களுக்குமான ஒரு நட்பு பின்னால் காதலாக மலர்ந்தது. அதுக்கு காரணமாக அமைஞ்சதும் இசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸ்கூலில் உருவாக்கப்பட்டிருந்த இசைக்குழுவில் சைந்தவி பாடியிருக்காங்க. அங்கே கீபோர்டு வாசித்தவர் தான் ஜி வி பிரகாஷ் அவர்கள். நட்பு காதலாக மலர்ந்தது. ஜி வி பிரகாஷ் அவர்கள் காதலை வெளிப்படுத்தியிருக்காங்க. அது திருமணத்திலையும் போய் முடிஞ்சது. இவங்களோட காதலுக்கு வயசு பன்னிரெண்டு ஆண்டுகள். திருமணம் ஆன பிறகு இவங்களுடைய திருமண ஆண்டுன்னு பார்த்திங்கன்னா பதினோரு ஆண்டுகள். ரெண்டு பேருமே கலந்து பேசி அவங்கவுங்களுக்கான ஒரு லைஃப் ஸ்டைலை உருவாக்கிக்கிட்டாங்க. விவாகரத்தும் செஞ்சுக்கிட்டாங்க. மன வேதனையோட ஒற்றுமையோட இருக்கிறத விட பிரிஞ்சு வாழ்கிறது, நல்ல நண்பர்களாக வாழ்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவும் எடுத்திருக்காங்க. அதை ரொம்ப டீசெண்டாகவும் சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தியும் இருக்காங்க.
தொழில் வேறு வாழ்க்கை வேறு அப்படிங்கிறத பிரித்து பார்க்குறதுனால தன்னோட வாழ்க்கை துணையான ஜிவி பிரகாஷ் அவர்களோடு இன்றைக்கு வரைக்கும் நட்போடையே இருக்காங்க. நிறைய இசை மேடைகளில் ரெண்டு பேருமே பாடுறாங்க. ரெண்டு பேருக்குமே இசை மேலே இருக்கிற காதல் இதில் வெளிப்படுது. பள்ளி காலத்திலிருந்து கல்லூரி காலம் வரை இவங்க காதலிச்சு வந்திருக்காங்க. ஆனால் காதலர் தினத்தன்னைக்கு இவங்க சந்திச்சுக்கவே இல்லை அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஆழமான ஒரு காதல், ரெண்டு பேருமே மன வேதனைப்படக்கூடாது அப்படின்னு ஒன்று சேர்ந்து செஞ்ச ஒரு முடிவு விவாகரத்து. இது எல்லாமே ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிருக்கு சைந்தவி அவர்களை. ஜிவி பிரகாஷ் அவர்கள் ஹீரோ, பாடகர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர் அப்படின்னு எவ்வளோ பிஸியாக இருந்தாலுமே தன் மேலே ரொம்ப அக்கறை வச்சுருந்ததாகவும் சொல்லியிருக்காரு சைந்தவி. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. தன்னோட வேலை வேறு உறவு வேறு அப்படின்னு பிரித்து பார்க்குற ஒரு மனப்பக்குவம் சைந்தவி கிட்டே இருக்குது. கர்நாடக இசை பாடகி, தென்னிந்திய திரை இசை பாடகி, ஆல்பம் சாங்ஸ் பாடுறவங்க அப்படின்னு ரொம்பவே பிஸியான ஷெட்யூல் இவங்களுக்கு. தொலைக்காட்சிகளில் நடுவராகவும் இருக்காங்க. தொலைக்காட்சி மேடையில் போட்டியில் பங்குதாரராக பங்கெடுத்துக்கிட்ட இவங்க இன்றைக்கி தொலைக்காட்சிகளில் நடுவராக ஆகிற அளவுக்கு உயர்ந்திருக்காங்க. இவங்களோட கடுமையான உழைப்பும் இசை மேலே இருக்கிற பற்றும் ஆர்வம் தான் இதுக்கு எல்லாமே காரணம்.
திருமண வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் இருந்ததுனால இரண்டு பேருமே கலந்து பேசி விவாகரத்து அப்படிங்கிற முடிவுக்கும் வந்தாங்க. தன்னோட மன வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அதிலே உடைந்து போகாமல் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அதிலிருந்து மீண்டு வந்து கேரியரில் மேலும் மேலும் உயரத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க சைந்தவி. அவர்கள் மேலும் பல வெற்றிகள் பெற வேண்டும். இன்னும் நிறைய வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கணும். வாழ்க்கையில் இன்னும் நிறைய வெற்றிப்படிகளை ஏறி உச்சத்தை தொட வேண்டும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரோட விருப்பமாகவும் இருக்குது.
ஜனவரி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவங்க
சைந்தவி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.